இந்த எஸ்ஐஆர் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி ஒர்க் ஆக போகுது கடந்த ஜனவரி மாதம் எடுத்த அந்த கணக்கெடுப்பில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க ஆனால் அவங்க யாருக்குமே இந்த ஓட்டு போடுற உரிமையே இல்லை அந்த பிஎல்ஓன்னு சொல்லுவாங்க பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அவங்க தான் வீடு வீடாக போய் அந்த ஃபார்மை கொடுப்பாங்க அதை நம்ம ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும் அதை தேர்தல் ஆணையம் அதை எடுத்துகிட்டு போய் அதை ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க அந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கணும் அப்போ தான் நம்மளால் ஓட்டு போட முடியும் அந்த புதுப்பட்டியல் வர்ற வரைக்கும் நம்ம வாக்காளர்களான்றது அது உறுதியே செய்ய முடியாது இன்கேஸ் அந்த புதுப்பட்டியலில் நம்ம பேர் இல்லைன்னா அது ஒரு தனி ப்ராசஸ் அது ஒரு தனி ஃபார்ம் அது ஒரு தனி கிளைம் மாதிரி அது ஒரு வேற வேலை ஸோ இந்த மாதிரி நிறைய சிரமங்கள் குழப்பங்கள் இருக்கிறதுனால மக்களுக்கு இது மேலே ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று இருக்குது இதுனா வெரிஃபிகேஷனா இல்லை ஒரு மறைமுக ரீ ரெஜிஸ்ட்ரேஷனா இல்லை இது வந்து ஒரு நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரியே தானா அப்படின்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது